அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வெள்ளகோவில் ஏரியாவில் ஒரு ஏக்கரா முப்பத்தி மூணு சென்ட்டு அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குது. பஞ்சாயத்து ரோடு மண் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து ஐநூறு மீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குது. கோயம்புத்தூர் டு கரூர் மெயின் ரோட்டில் இருந்துங்க ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குது. மண் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி அந்த ரேஞ்சுக்கு வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பிளைன் லேண்டு, எம்டி லேண்டுங்க. சமசதுர வடிவில் வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பூமியில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிணறு மட்டும் இருக்குதுங்க. மற்றபடி எம்டி லேண்டாக வருங்க. இது வந்து உங்களுக்கு விவசாயத்துக்கு வந்து சூப்பரான இடம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கே சூப்பரான இடம்ங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே வர்றதுனால ஒரு ஃபேக்ட்ரி எல்லாம் கட்டுறதுக்கு சூப்பரான இடம்ங்க. ஒரு தேங்காய் களம் போடுறதுக்குங்க, ஒரு மில்லு கட்டுறதுக்கு எல்லாமுக்குமே இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இது மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கரா முப்பத்தி மூணு சென்ட்டோட மொத்த விலையாக லேண்ட் ஓனர் வந்து ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இது வந்து ரீசெண்டாக விற்பனைக்கு வந்திருக்குது. அட்டகாசமான பூமிங்க. வடகிழக்கு சரிவாக அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பியூர் செம்மண்ங்க, ஜல்லி மண் செம்மண் பூமி. எவ்வளோ மழை பேஞ்சாலுமே தண்ணி வந்து தேங்காதுங்க, நம்மளுக்கு வடிஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு அருமையான அமைப்பில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.